ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தென்மேற்கு சீனாவில் சுமார் 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு டெனிசோவன்களால் வடிவமைக்கப்பட்டதாக நம்பப்படக்கூடிய மர கருவிகளை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. ஏரிக்கரைக்கு அருகில் இருக்கக்கூடிய காண்டாங்கில் தொல்பொருள் தளத்தில் காணப்படக்கூடிய இந்த கருவிகள் கிழக்கு ஆசியாவில் பண்டைய ஹோமினிட்களின் மேம்பட்ட உயிர்வாழும் உத்திகளை பற்றிய தகவல்களை சொல்கிறது. மனித கைவினைத்திறனுக்கான தெளிவான சான்றுகளை காட்டும் இந்த கருவிகள் 3,61,000 முதல் 2,50,000 ஆண்டுகளுக்கு முந்தையவை என சொல்லப்படுகிறது. சுற்றியுள்ள வண்டலிலிருந்து ஃபெல்ஸ்பார் தாதுக்களில் மேம்பட்ட டேட்டிங் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஆராய்ச்சியாளர்கள் இதோட வயதை தீர்மானித்திருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு பழைய கற்கால கிழக்கு ஆசியா பற்றிய முந்தைய அனுமானங்களை மாற்றியமைக்குது. அங்கு தொழில்நுட்பம் உலகின் பிற பகுதிகளை விட, குறிப்பாக ஐரோப்பாவை விட பின்தங்கியதாக நம்பப்பட்டது. வரலாற்று ரீதியாக ஐரோப்பாவில் மத்திய கற்காலம் கல்கருவி தொழில்நுட்பத்தில் விரைவான முன்னேற்றங்களை கண்டது. ஆனால் கிழக்காசியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சி சுமார் 40,000 முதல் 45,000 ஆண்டுகளுக்கு முன்பு நவீன மனிதர்கள் வரும் வரை தேக்கமடைந்ததாக தோன்றியது. ஆய்வின் முதன்மை ஆசிரியரான பேராசிரியர் ஃபோலி இந்த கண்டுபிடிப்பு பழைய கற்கால கிழக்கு ஆசியாவின் நுட்பம் மற்றும் கலாச்சார தொழில் பற்றிய நம்முடைய புரிதலில் உண்மையில் புரட்சியை ஏற்படுத்துகிறது என கூறியுள்ளார். ஜெர்மனியில் பிரபலமான ஷோனிங்கன் ஈட்டிகள் போன்ற வேட்டையாடுவதற்கு பயன்படுத்தப்படும் சில அறியப்பட்ட பிலிஸ்டோசின் மரக்கருவிகளைப் போலல்லாம காங்டாங்கில் கண்டுபிடிக்கப்பட்டவை உணவு தேடுவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. பெரும்பாலான கருவிகள் பையினால் செய்யப்பட்டிருக்கு. சில விதிவிலக்காக கடின மரத்தால செய்யப்பட்டிருக்கு. இந்த சேகரிப்பில் தோண்டும் குச்சிகள் மற்றும் கொக்கி போன்ற கருவிகளும் அடங்கும். அவை கிழங்குகள், வேர்த்தண்டு கிழங்குகள் போன்ற நிலத்தடி தாவர வளங்களை எடுப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். இந்த கண்டுபிடிப்பு தாவர அடிப்படையிலான வளங்கள் உயிர் வாழ்வில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்த துணை வெப்பமண்டல சூழல்களில் ஆரம்பகால மனிதர்களின் உணவு பழக்க வழக்கங்களை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. கருவிகளின் வளைந்த விளிம்புகள் தாவர வேர்களை வெட்டுவதற்காகவே குறிப்பாக வடிவமைக்கப்பட்டன என்பதை குறிக்கிறது. இது அந்த கருவியை தயாரித்தவர்களின் தொழில்நுட்ப திறமையின் தெளிவான அறிகுறி. இந்த கண்டுபிடிப்பு அந்த கருவி தயாரித்தவர்களின் அடையாளம் குறித்த புதிரான கேள்விகளையும் எழுப்புவதாக சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் டெனிசோவன்கள் அவர்களுடைய அதிநவீன கல்கருவிகள் மற்றும் சைபீரியாவில் நியாண்டர்தால்களுடன் இணைந்து வாழ்ந்ததற்காக அறியப்பட்ட ஹோமினிட்களின் குழு திபெத்திய பீடபூமி மற்றும் ஹார்பின் பிராந்தியத்திலிருந்து புதைப்படிவங்கள் உட்பட வளர்ந்து வரும் சான்றுகள் மத்திய கற்கால காலத்தில் கிழக்காசியாவில் டெனிசோவன்கள் இருந்திருக்கலாம் என்பதை குறிக்கிறது. டெனிசோவன்கள் சைபீரியாவில் நியாண்டர்தால்களுடன் இணைந்து வாழ்ந்தனர். நியாண்டர்தால்களைப் போல மிகவும் அதிநவீன கல் கருவிகளை உருவாக்கியுள்ளனர். அதனால் அவர்கள் புத்திசாலிகள், அவர்கள் மேம்பட்டவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என சொல்லப்படுகிறது. ஆரம்பகால மனித உயிர்வாழ்விற்கான ஒரு சாளரம் ஹாண்டாங்கிங் தளம். துணை வெப்பமண்டல சூழலில் ஆரம்பகால ஹோமினிட்களின் உயிர்வாழும் உத்திகளை பற்றிய தகவலை நமக்கு சொல்கிறது. பெரிய பாலூட்டி வேட்டை அதிகமாக இருந்த வடக்கு மிதவெப்ப மண்டலங்களைப் போலல்லாம இந்த தளத்தில் உள்ள கருவிகள் டெனிசோவன்கள் அல்லது இப்பகுதியில் உள்ள பிற ஆரம்பகால ஹோமினிட்கள் ஏரிக்கரையில் உள்ள உணவு வளங்களை முதன்மையாக அதிகமாக பயன்படுத்தியதாக இந்த தரவுகள் கூறுகிறது. இது ஹோமினிட்கள் ஏரிக்கரைக்கு வழக்கமாக வருகை தருவதாய் குறிக்கிறது. அங்குள்ள தாவர வளங்களை திறம்பட எடுப்பதற்கான கருவிகளை இவர்கள் உருவாக்கியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த இடத்தை சுற்றியுள்ள தாவர எச்சங்களை ஆராய்ச்சி செய்ததன் மூலமாக மரக்கருவிகள் கிழங்குகள் மற்றும் வேர்த்தண்டு கிழங்குகளை மட்டுமல்லாம கிவி மற்றும் பல்வேறு கொட்டைகளையும் அறுவடை செய்ய பயன்படுத்தப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றனர். ஆரம்பகால ஹோமினிட்களின் உணவுகளில் தாவர அடிப்படையிலான உணவுகளின் முக்கியத்துவத்தை இந்த கண்டுபிடிப்பு எடுத்துக்காட்டுகிறது.